உமைர் என்று சொல்லக்கூடிய சஹாபி. இந்த உமைர் என்ற சஹாபி இருக்கிறாரு. இந்த உமைர்ங்கிற சஹாபி ஒரு நாள் யதார்த்தமா தன்னுடைய நண்பர் சஃப்வானை பார்த்துடுறார். பார்த்துட்டா, என்ன நண்பா, என்ன விஷயமா, ஏன் நீயும் நபியினுடைய வார்த்தையை கேட்டு தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வந்துடலாம்ல அப்படின்னு கெஞ்சுறாரு. சஃப்வான் சொல்றாரு, எப்பா எனக்கு பார்த்தா உன்னுடைய நட்பின் மீது சந்தேகம் வருது, எங்க என்னை இழுத்து கொண்டு போய் முகம்மது இடத்துல ஒப்படைச்சிருவியோ என்று நான் சந்தேகிக்கிறேன், அதனால தயவு செஞ்சு நீ என் பக்கத்துல வராத அப்படின்னு சொல்லி சஃப்வான் ஓடுறாரு. உமைர் நண்பர் இல்லையா? ஒரு நண்பன், சரியான நண்பன் தான் எப்படி நேர்வழியில வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அருளை பெற விரும்புவோமோ அதே போல அடுத்தவனையும் தன் நண்பனையும் அல்லாஹ்வுடைய அருளுக்குள்ள கொண்டு வரணும். உமைர் எவ்வளவோ பின்னாடி ஓடுறார். சஃப்வானை போய் கூப்பிடுறாரு, எப்பா நான் உண்மையிலேயே உன் மேல கவலைப்படுறேன், நீ என்னுடைய பழைய நண்பன் இல்லையா, நீயும் தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வரணும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய களம் பிடித்து கலிமா சொல்லணும், அதனாலதான் உன் பின்னாடி ஓடுற, இல்லப்பா உன் பேச்சை கேட்டா எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு கடல் கடந்து கடல் தாண்டி போயிட்டார். இப்போ இந்த உமைர் ரலியல்லாஹு அன்ஹு நேரா ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய நண்பன் இருக்காரு உமையாவுடைய மகன் சஃப்வான், நல்ல மனுஷன், நல்ல ஃப்ரெண்டு, உண்மையிலேயே இறக்கம் உள்ளவர். ஆனா அவர் ஆரம்ப காலத்துல இஸ்லாமியர்களை கஷ்டப்படுத்துறதுனால தண்டிக்கப்பட வேண்டிய பதினைந்து நபர்கள்ல இவரும் ஒரு ஆளா இருக்கார். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஒரு செய்யணும், இரக்கம் காட்டணும், எல்லா விஷயத்திலும் அன்பு காட்டுற நீங்க என் நண்பனையும் நீங்கள் சஹாபியாக ஆக்கணும், அல்லாஹ்வுடைய அடியானாக ஆக்கணும், அதுக்கு ஏதாவது நீங்க வழிமுறை மேற்கொள்ளுங்க. அவர் பயந்துகிட்டு கடல் தாண்டி ஓடிட்டாரு, சித்தா பக்கம் போயிட்டாரு அப்படின்னு சொல்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பே உருவானவங்க இல்லையா? யாரு திட்டுனாலோ, யாரு பழிச்சாலோ, யாரு ஏசினாலோ, காரி துப்புனா கூட அதை தொடைத்துக் கொண்டு நீ நேர்வழி பெறுவியா என்று கேட்கக்கூடிய இரக்கத்தின் உச்சகட்டத்தில் இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உமைர்ட்ட கேட்கிறாங்க, என்னதான் செய்யணும் சொல்லுங்க. இல்லையா ரசூலுல்லாஹ், நான் சாமானியமா சொன்னா அவர் நம்ப மாட்டேங்கிறார், நான் உங்களை இழுத்து கொண்டாந்து விட்டு தண்டனை கொடுத்துருவாருன்னு பயப்படுறார், அதனால நீங்க ஏதாவது ஒரு பொருளை கொடுங்க, அந்த பொருளை கொண்டு போய் அவர்கிட்ட காமிச்சு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை ஏத்துக்கிட்டாங்க, நீ வா அப்படின்னு.